வணக்கத்திற்கும் உரிய போற்றுதலுக்குரிய ஐயா சிற்பி சிவானந்தம் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களைப் போலவே ஒரு மன உருக்கத்தோடு இந்த விழாவில், இந்த நிகழ்வில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே நம் சமூகத்திற்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பு அவருடைய இழப்பு. ஆற்றல் வாய்ந்த, தூய்மை மிக்க வாழ்வை வாழ்ந்த, அறிவார்ந்த பாபா சாஹேப் ambedkar இன் கொள்கையை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த எத்தனையோ பெரியவர்களை நாம் இழந்து நிற்கிறோம். அவர்களெல்லாம் நமது சமூகம் முன்னெடுத்திருக்கக்கூடிய அறிவார்ந்த சிந்தனைகளினுடைய வெளிப்பாடுகள், ப்ராடக்ட்ஸ், பை ப்ராடக்ட் என்று சொல்வார். அப்படிப்பட்ட மனிதர்கள் ஆயிரக்கணக்கில் மறைந்திருக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, அதை ஈடு செய்யும் வகையில் புதிய தலைமுறை உருவாகவில்லை. அதை ஈடு செய்கிற வகையில் தூய்மையான மனிதர்களை, அறிவார்ந்த மனிதர்களை, ஆற்றல் மிக்க மனிதர்களை நாம் தொடர்ச்சியாக இழந்து கொண்டிருக்கிறோம். நான் அறிந்த வரையில் கடந்த 20 ஆண்டுகளில் ஏராளமான ஆற்றலாளர்கள், அறிவார்ந்த முன்னோர்கள் இறந்திருக்கிறார்கள், மறைந்திருக்கிறார்கள். அத்தகைய திறமை வாய்ந்த, ஆற்றல் வாய்ந்த, அறிவார்ந்த பெரியோர்களில் மிகவும் முக்கியமாக வைத்து போற்றப்பட வேண்டியவர் ஐயா சிற்பி அவர்கள். அவருடைய வாழ்க்கை எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டாரோ அதை வெளிப்படுத்தியது. அதுதான் மிக முக்கியமான அவர் சொல்லுகிற, அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய செய்தி அதுதான். நான் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அதன்படி வாழ்கிறேன். அந்த வாழ்க்கை சமூகத்திற்கு, மக்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் முன்னறிவித்தவர், அறிவித்து சென்றிருக்கிறார். கூடுதலாக அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையை வெளிப்படுத்திய, மக்களுக்கு தந்த தலைவர்கள் கௌதம புத்தர், ambedkar போன்ற தலைவர்களை, அவருடைய திருவுருவங்களை கையால் வடித்து நாடெங்கிலும் அதை நட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த மாபெரும் பணியை அவர் ஆற்றியிருப்பதை எண்ணுகிற பொழுது வியப்பிலும் வியப்பாக இருக்கிறது.
அவரை பற்றி, ஐயாவை பற்றி சிவகுமார் அவர்கள் அடிக்கடி கூறுவார், பேசிக்கொள்வோம். அவர் பணியாற்றிய நிறுவனத்தில் எத்தகைய ஒரு திறமை வாய்ந்த ஒரு சிற்பியாக அவர் திகழ்ந்தார் என்பதை அடிக்கடி அவர் கூறுவார். வியப்பாக இருக்கும், இத்தகைய மனிதர்கள் நம் சமூகத்தில் தோன்றி வளர்ந்திருக்கிறார்கள். இத்தகைய மனிதர்களை நாம் முன்னோடிகளாக பெற்றிருக்கிறோம் என்பது நமக்கெல்லாம் பெருமை, பெருமை, நிச்சயமாக பெருமை. பாபா சாஹேப் ambedkar என்று சொல்லுகிற பொழுது நமக்கு பெருமை, கௌதம புத்தர் என்று சொல்லுகிற போது நமக்கு பெருமை. அத்தகைய பெருமையை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். அவருடைய வாழ்வை நாம் கொண்டாட வேண்டும். கொண்டாடப்பட வேண்டிய வாழ்க்கையை அவர் வாழ்ந்து சென்றிருக்கிறார். நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக மட்டுமல்லாமல் நாம் ஏற்றுக்கொண்டுகிற கொள்கையினுடைய ஐக்கானாக, குறியீடாக அவர் திகழ்கிறார். அதுதான் மிக முக்கியமானது. அவரை நேர்காணல் எடுக்க வேண்டும் என்று நானும் ஐயாவும் ஐயா சிவகுமார் அவர்களும் திட்டமிட்டோம். ஒரு நேர்காணல் எடுத்துவிட வேண்டும், அவரை பற்றி அவருடைய வாழ்க்கையை ஒரு நேர்காணலாக பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பினோம். நிச்சயமாக தவற விட்டு விட்டோம். அவரை பற்றி இன்னமும் ஒரு சிறு கையேடு கூட வெளிவரவில்லை. அவரை பற்றி ஒரு சிறு வெளியீடு கூட கொண்டு வரப்படவில்லை. அது பற்றி நான் தொடர்ச்சியாக ஐயா சிவகுமாரிடம் பேசிக்கொண்டே இருக்கிறேன். பதிவுகள் தேவை, நமது முன்னோர்களை பற்றிய பதிவுகள் தேவை. ஏ.பி. வள்ளிநாயகம் என்று ஒரு எழுத்தாளர் இருந்தார், நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அவரை பற்றி ஒரு சிறு வெளியீடு கூட வரவில்லை. அவர் 2019ஆம் ஆண்டில் மறைந்தார். அவர் மறைந்த பிறகு அவரை பற்றி பேசுவதற்கு நாதி இல்லை. அவருடைய குடும்பத்தினர் கைவிட்டு விட்டார்கள். சமூகமும் அவரை மெல்ல மறந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று நமது முன்னோர்களை கைவிட்டு செல்லுகிற, மறந்துவிட்டு ஒழித்து கொள்ளுகிற ஒரு தலைமுறையை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. அப்படி மதிப்புமிக்க ஒரு குறியீடாக திகழ்ந்த ஐயா சிற்பி சிவானந்தம் அவருடைய வாழ்வும் மறைந்துவிடக்கூடாது. இது ஒரு குடும்பத்தாருடைய சொந்தமல்ல, உறவல்ல, உறவு மட்டுமல்ல. ஐயா சிவானந்தத்தை போன்றவர்கள் சமூகத்தின் குறியீடு, சோசியல் ஐக்கான் என்று சொல்வார்கள். நீங்கள் இடைநிலை சாதி இந்துக்களை எடுத்துக்கொள்வீர்களானால் அவருடைய சமூக குறியீடுகளை எப்படியெல்லாம் போற்றி புகழ்கிறார்கள், எப்படியெல்லாம் உயர உயர தூக்கி வைக்கிறார்கள் என்பதை பார்ப்பீர்கள். அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. எங்கள் சமூகம் இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தது, இப்படிப்பட்ட உயர்ந்த தன்மை கொண்டது, அறிவார்ந்த தன்மை கொண்டது என்று பிற சமூகங்களுக்கு அறிவிக்கிற செயல்பாடு, அந்த செயல்பாடு நமது சமூகத்தில் குறைவிலும் குறைவாக இருக்கு. தனிப்பட்ட நபராக அவரை பார்க்கிற பார்வை நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். அது இந்த சமூகம் அவருக்கு அளிக்கக்கூடிய மதிப்பு, அவருக்கு திருப்பி செலுத்துகிற ஒரு நன்றி. அந்த வகையில் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தமிழகம் முழுவதும் பௌத்த செயல்பாடுகளில் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னணி படையினர் இங்கே வந்திருக்கிறீர்கள். முன்னணி தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் வந்திருக்கிறீர்கள். அது ஒரு வகையான வெளிப்பாடு, ஒரு நன்றி. ஐயா சிவானந்தம் அவர்களுக்கு நாம் செய்கிற ஒரு நன்றி. கூடுதலாக இன்றைக்கு அவருடைய நினைவாக பௌத்த கையேடு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஒரு பௌத்த சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் மிகவும் போராடி கொண்டிருக்கிறோம். 130 ஆண்டு காலமாக, 150 ஆண்டு காலமாக ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்காக பண்டிதர் அயோத்திதாசரிலிருந்து இன்று வரையிலும் நமது முன்னோர்கள் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு நோக்கம்தான், இந்து சமூகத்திற்கு மாற்றான ஒரு உன்னதமிக்க உயர்ந்த பண்பை கொண்ட சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை சமூகத்திற்கு ஊட்டுகிற ஒரு சமூகத்தை, ஒரு மாற்று சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அந்த நோக்கம். பௌத்த சமூகம், அந்த பௌத்த சமூகத்தை உருவாக்குவதற்காக நமது முன்னோர்கள் பெரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் உறுதியாக சொல்லுவேன் அதை. பண்டிதர் அயோத்திதாசர் பௌத்தத்தை பரப்புவதற்காக அவர் ஆற்றிய பரப்புரை பணி அளப்பரியது, கற்பனைக்கும் எட்டாதது. ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், பௌத்த சமூகத்தை உருவாக்க வேண்டும். சிதறி கிடக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை ஒரு சமூக திரட்சியில் கொண்டு வர வேண்டும். அதன் பிறகுதான் அவர்களை அறிவார்ந்த சமூகமாக, ஆற்றல் மிக்க சமூகமாக, அதிகாரமிக்க சமூகமாக மாற்ற முடியும். இது சமூக அதிகாரத்தை நோக்கிய தேடல், இது ஆட்சி அதிகாரத்தை நோக்கிய தேடல். இது வெறுமனே பண்பாட்டு தளத்தில் புத்தம் சரணம் கச்சாமி சொல்லிவிட்டு போகிற வேலை மட்டுமல்ல. இது சமூக அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை நோக்கிய பயணம். அந்த அடிப்படையில் முதலில் செய்யப்பட வேண்டியது ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும். இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கிறது?
நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பண்பாட்டை கொண்டதாக அது இருக்க வேண்டும். அப்போதுதான் சமூகம் உருவாகிறது. நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பண்பாடு, அன்றாட வாழ்வியலை கொண்ட ஒரு பண்பாடு, ஒரே வகையான பண்பாடு, ஒரே தன்மை கொண்ட பண்பாடை கொண்ட ஒரு சமூகம் உருவாக்கப்பட வேண்டும், உருவாக வேண்டும். அதுதான் இவற்றிற்கெல்லாம் அடிப்படை. அந்த ஒரே பண்பாட்டை கொண்ட ஒரு சமூகமாக ஒடுக்கப்பட்ட மக்களை மாற்றுவதற்கான பல்வேறு முயற்சிகளில் இன்றைக்கு இந்த பௌத்த பண்பாட்டு கையேடு வெளியிடப்பட்டிருக்கிறது. பௌத்தம் குறித்து ஏராளமான விவாதங்கள், ஏராளமான பிரிவுகள், ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு வகையான கருத்து. இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், நான் பல பௌத்தர்களை பார்க்கிறேன், சந்திக்கிறேன், பேசுகிறேன். அவர்களிடம் வெளிப்படுவது ஒரு ஒருமித்த கருத்து அல்ல. இது வேதனையிலும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு உண்மை. பாபா சாஹேப் ambedkar மிக தெள்ளத் தெளிவான முறையில் அதை எழுதிவிட்டு ஒரு பாடமாக கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறார். ஆனாலும் ஒருமித்த கருத்திற்குள் நம்மால் வர இயலவில்லை. அதற்கு காரணம், ஒரு ஒருமித்த பண்பாட்டை உருவாக்குவதற்கான ஆய்வுகள் தமிழ்நாட்டில் தொடங்கப்படவில்லை. அறிவார்ந்த சமூகம் இதிலிருந்து விலகி நிற்கிறது. அறிவுத்தளத்தில் பணியாற்றக்கூடிய எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், முன்னணி செயல்பாட்டாளர்கள் ஒருங்கிணைந்த ஒரு ஆய்வை தொடங்கி ஒரு ஒருங்கிணைந்த முடிவுகளுக்கு வந்து அதை சமூகத்திற்கு அறிவித்து வழிகாட்டக்கூடிய ஒரு பணியிலிருந்து அவர்கள் விலகி நிற்கிறார்கள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொய்வு. இந்த தொய்விற்கு காரணம் அதுதான். அறிவார்ந்த சமூகம் முன்னணி படையினராக எப்பொழுது மாறுகிறதோ அப்போதுதான் ஒரு இயக்கம், ஒரு கொள்கை வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த சமூகத்தை தேடி இன்றைய பௌத்த சமூகம் கெஞ்சி நிற்கிறது. தலைவர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், சிந்தனையாளர்கள், கள செயல்பாட்டாளர்கள் ஏராளமாக இருந்தும் ஒரு பௌத்த ஆய்வு பள்ளியை ஒரு சிறு அளவில் கூட நடத்த முடியவில்லை. நண்பர்களே, இன்னமும் ஒரு சிறு இதழ் கூட தொடங்கப்படவில்லை, முறையாக தொடங்கப்படவில்லை. ஒரு இதழ் கூட வெளியிடப்படவில்லை, ஒரு துண்டறிக்கை கூட வெளியிடப்படுவதில்லை. பௌத்தம் தொடர்பாக நான் சொல்கிறேன். பௌத்த சமூகத்தை கட்டமைப்பதற்கு அறிவார்ந்த பணிகள் எதுவும் இன்னும் தொடங்கப்படவில்லை. எனவேதான் தொடக்க கட்டத்தில் நாம் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். இதற்கு இன்னும் ஒரு ஆபத்தும் இருக்கிறது. நம்மோடு இது அழிந்து போகவும் வாய்ப்பு இருக்கிறது.
அந்த ஆபத்தும் இருக்கிறது. அந்த ஆபத்தை உணர்ந்து ஆங்காங்கே பௌத்த நிறுவனங்களை நடத்தக்கூடிய முன்னணி செயல்பாட்டாளர்கள் ஆய்வுகளை தொடங்க வேண்டும். எத்தகைய பௌத்த கோட்பாடுகளை சமூகத்திற்கு நாம் அறிவிப்பது, எப்படிப்பட்ட பௌத்த பண்பாட்டில் மக்களை வளர்த்தெடுப்பது, வார்த்தெடுப்பது என்பது குறித்த ஆய்வுகளை பாபா சாஹேப் ambedkar கண்ணோட்டத்தோடு நாம் இதை உருவாக்கியாக வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட வேண்டும். இந்த கையேட்டை பொறுத்தவரை நாங்கள் மிகவும் கடினமாக உழைத்து இதை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். வணக்கத்திற்குரிய பிக்கு ஐயா புத்தப்பிரகாஷ் அவர்கள் எங்களுக்கு இந்த வழிகாட்டுதல்களை வழங்கினார். எங்களோடு இரவு பகலாக என்னுடைய அச்சகத்தில் தங்கி வழிகாட்டுதல்கள் தந்தார். ஒவ்வொரு நிகழ்விலும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு என்னென்ன நிகழ்வுகள்லாம் நாம் சமூகத்தில் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோமோ அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் பௌத்த பண்பாட்டின் அடிப்படையில் எப்படி நடத்துவது என்ற குறிப்புகளை அவர் தந்தார். அவர் தந்த குறிப்புகளின் அடிப்படையில் இந்த பௌத்த பண்பாட்டு விழாக்களை நாங்கள் தொகுத்திருக்கிறோம். நண்பர்களே, இதில் எந்த விதமான மூட நம்பிக்கைகளுக்கும் எந்த பிற்போக்குத்தனத்திற்கும் ஒரு சிறு இடத்தை கூட நாங்கள் தரவில்லை. அது பௌத்தத்தில், பௌத்த மரபில் இருந்தாலும் கூட, பௌத்த பண்பாட்டில் ஒரு காலத்தில் இருந்தாலும் கூட, பிற்போக்குத்தனமான எந்த ஒரு செயல்பாட்டையும் இந்த பௌத்த பண்பாட்டு விழாக்களில் நாங்கள் புகுத்தவில்லை. எந்த விழாவிற்கு என்ன சுத்தாக்களை பாட வேண்டும், என்ன கதாக்களை கூற வேண்டும் என்று ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளும் வகையில் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விழாவை நடத்துவதற்கு பௌத்த பிக்கு தான் தேவை, பௌத்த பிக்கு இல்லை என்றால் இந்த விழா நடக்காது என்ற நிலைக்கு பதிலாக ஒவ்வொரு உபாசகரும் ஒவ்வொரு தம்மாச்சாரியரும் இந்த நூலின் துணையோடு அந்த விழாவை நடத்த முடியும். பாபா ambedkar உடைய கனவு இது. பௌத்த பரப்புரைக்கு பௌத்த பிக்குகளை மட்டும் நம்பியிராமல் ஒவ்வொரு பௌத்த உபாசகரும் அதை தனது தோளில் ஏற்று செயல்பட வேண்டும் என்பது பாபா சாஹேப் ambedkar உடைய விருப்பம், எண்ணம், கருத்து. அதற்கு வழிகோலும் வகையில் பௌத்த பண்பாட்டில் பங்கெடுக்கும் ஒவ்வொருவருக்கும், பௌத்த தீட்சை பெற்ற ஒவ்வொருவரும் பௌத்த பண்பாட்டு விழாக்களை நடத்துவதற்கு நிச்சயமாக இந்த கையேடு உதவும், நிச்சயமாக உதவும். ஒவ்வொரு சுத்தாக்களும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பாலியிலிருந்து ஏற்கனவே இது இப்பொழுது முதல் முறையாக இப்பொழுது மொழிபெயர்க்கப்படவில்லை. ஐயா வழக்கறிஞர் கௌதமன் கூட நாங்கள் வாகனத்தில் வந்து கொண்டிருந்த பொழுது சொல்லிக் கொண்டிருந்தார். 1949 59 இந்த நூல் முதன் முதலாக பிக்கு பரமசாந்தி மகாதேர் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு RP Thangavelanar முன்னுரையோடு இது வெளியிடப்பட்டிருக்கிறது. 1959 இது வெளியிடப்பட்டிருக்கிறது.
அதனுடைய மொழிபெயர்ப்பை இப்பொழுது செழுமைப்படுத்தி இருக்கிறோம். இப்பொழுது உள்ள மொழி நடைக்கு ஏற்ற வகையில் செழுமைப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு பாலி சொல்லையும் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று எங்களுக்கு வணக்கத்திற்குரிய பிக்கு புத்தபிரகாஷ் அவர்கள் வழிகாட்டினார். அதில் இந்த குறிப்புகள் இல்லை. ஆனாலும் தெள்ளத் தெளிவான முறையில் தமிழில் அதை எழுதியிருக்கிறோம், குறிப்பிட்டிருக்கிறோம். எனவே பாலியை பயன்படுத்தி பௌத்த பண்பாட்டு விழாக்களை நடத்துபவர்கள் இந்த நூலை பயன்படுத்தலாம். தமிழை பயன்படுத்தி அந்த விழாக்களை நடத்துபவர்களும் இதை பயன்படுத்தலாம். ஆனால் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மிக நீண்ட காலமாக, ஒரு 1000 ஆண்டு காலமாக பௌத்த வரலாற்றை உள்ளடக்கியதாக இந்த குறிப்பேடு இருக்கிறது. ஒரு 1000 ஆண்டு காலமாக நமது பௌத்த சமூகத்தில் எப்படியெல்லாம் பௌத்த பண்பாட்டு விழாக்கள் நடத்தப்படுகிறதோ அதன் அடிப்படையில் இந்த கையேடு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பிக்குகள் அனைவரும் இதை ஆசீர்வதித்து இதை அச்சிடலாம் என அறிவிக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொருவருடைய கவனத்திற்கும் இதை நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். இதில் ஏதேனும் திருத்தங்கள் வருமேயானால் எதிர்காலத்தில் பிக்குகளினுடைய வழிகாட்டுதலின் பேரில் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய முன்னணி பௌத்த செயல்பாட்டாளர்களினுடைய வழிகாட்டுதலின் பேரில் இதில் மாற்றங்களை கொண்டு வந்து மேலும் பல ஆயிரம் இது நூல்களை அச்சடிக்க தயாராக இருக்கிறோம். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கக்கூடிய பௌத்த குடும்பங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கக்கூடிய குடும்ப விழாக்களில் எத்தகைய எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மேடை எவ்வாறு அலங்காரம் செய்யப்பட வேண்டும், உயர்வுறு புத்தருடைய சிலை எங்கே வைக்கப்பட வேண்டும், பாபா சாஹேப் ambedkar உடைய திருவுருவப் படம், பண்டிதர் அயோத்திதாசுடைய திருவுருவப்படம் எங்கே வைக்கப்பட வேண்டும், அவை எப்படி அலங்காரம் செய்யப்பட வேண்டும், அனைத்து குறிப்புகளும் இந்த கையேட்டில் வழங்கப்பட்டுள்ளன. எனவே இங்கே இருக்கக்கூடிய முன்னணி பௌத்த செயல்பாட்டாளர்கள் தமிழகம் முழுவதும் இதை கொண்டு சென்று ஒரு ஒருமித்த நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பௌத்த பண்பாட்டை உருவாக்குவதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.